அப்போ தலைவர்களை வந்து எப்படி சார் விசாரிப்பாங்க இப்போ சிபிஐ விசாரிக்கிறப்போ?
இப்போ உதாரணமாக தாவேகாவுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை வந்து விசாரிக்கணும்னு சொன்னால், ஒன்று அவருடைய அலுவலகத்துக்கு கூட்டு வந்து விசாரிக்கலாம், இல்லைன்னா அவங்க ஆஃபீஸ்க்கே புனையூர் போய் விசாரிக்கலாம். நார்மலாக இந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டிஸ் விசாரிக்கிறப்போ ஏற்கனவே கரூரில் வந்து கூட்டத்திலேயே மக்கள் நிறைய பேர் நெரிசலில் போயிட்டாங்க. இவரை வந்து இப்போ ஒரு சிபிஐ ஆஃபீஸுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா விசாரிக்கிறதுக்கு அங்கே வந்து கூட்டம் பயங்கரமாக வந்துடும். அதனால் அந்த சிபிஐ அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய இடத்திற்கே சென்று விசாரிப்பாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ். மற்றவங்களை எல்லாருமே அலுவலகத்துக்கு வருவாங்க. இவரை பொறுத்தவரை இவருடைய அலுவலகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அங்கே போனால் என்ன பண்ண போகிறாரு, அவர் ஒரு டீ கொடுப்பாரு, இவங்க உட்காருவாங்க. Sir no sir we have just taken டீன்னு சொல்ல போகிறாங்க அந்த டீம் ஆஃப் சிபிஐ அஃபீஷியல்ஸ். அவங்க வந்து ஒரு கொஸ்டின், ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுவார், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டைரக்ட் இன்வால்மெண்ட் இருந்தால் தான் வந்து நிறைய விஷயங்கள் கேட்பதற்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும். இவரை பொறுத்தவரை நீங்கள் எப்பொழுது வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க, உங்களை எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து பேசினா காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க, இது சம்பந்தமாக யாராவது உங்களை வந்து வர வேண்டாம்னு சொன்னாங்களா, நீங்கள் எதற்காக வந்தீர்கள், உங்கள் மீது செருப்பு வீசப்பட்டதை பார்த்தீர்களா, நீங்கள் வந்து தண்ணி பாட்டில் தூக்கி போட்டீங்களா, அந்த சமயத்தில் ஏதாவது அசம்பாவிதங்களோ அல்லது ஒரு ஸ்டாம்பீடு இருந்ததை பார்த்தீங்களா, ஆம்புலன்ஸ் போனப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க, நீங்கள் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தப்போ எதற்காக வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதாக சொன்னாங்களே அதெல்லாம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கொஸ்டின்ஸ் வந்து அவங்க ஃப்ரேம் பண்ணுவாங்க. உட்காந்து ஒரு டீம் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் ஏற்கனவே கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்து அதனுடைய விடைகளை தான் வந்து சிபிஐ.